அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அட்டி இந்த ஒரு வாரமாக வெயில் பொழந்துட்டுக்குது. கோழிலாம் பாருங்க எப்படி வந்து நல்லா புதற்கடியில் ஜாலியாக உட்காந்துருக்கானுங்க. மஞ்சள் மூணு இருக்கு, கருப்பி எங்கேயோ பார்த்தேன், கருப்பு கா அந்த இங்கிட்ட உட்காந்துருக்கு கருப்பு. புதுக்கோழி புதுக்கோழியை தான் காணோம். புதுக்கோழி எங்கே போச்சுன்னு தெரில. உள்ளார தான் எங்கேயாச்சும் இருக்கும், எங்கேயும் போயிருக்காது. ஹாயாக உட்காந்துருக்காங்க பாரு. நல்லா வெ வெயிலுக்கு நல்ல ஓரமாக போய் உட்காந்துருக்கு. பூனையை பார்த்தியா? எல்லாம் வந்துட்டானுங்க. இந்த கிரே கலர் பூனை தான் நேற்று ஒரு கொஞ்சம் தூக்கிட்டு போயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். இது புதுக்கோழி தான் உள்ளார தான் இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல. சின்னவன் எங்கே உட்காந்துருக்கான். அது புதுக்கோழி மட்டும் இப்போ எங்கே உட்காந்துருக்குன்னு தான் தெரியல. காலையில் விஜய் அண்ணன் இங்கே தான் இருக்குன்றாரு, உள்ளார தான் இருக்குன்றாப்புல. ஆனால் எங்கே இருக்குன்னு தான் தெரியல. இந்த புதற்குள்ளார தான் எங்கேயோ உட்காந்துருக்கு. கண்டுபிடிச்சே அவன். எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் இதே உட்காந்துருந்துச்சு காணா. ஆ விஜய் காலையில் பார்த்தேன்டாப்புல. எங்கிட்ட இங்கிட்ட இது இருக்கா? இருக்கும், எங்கேயும் போகாது, இங்கே உள்ளார தான் இருக்கும். ஏன்னா அதுங்க கூட தானே வந்துச்சு. இந்த கிணிக்கோழி ஏன் இங்கே நின்று கத்திக்கிட்டு இருக்குன்னு தெரில. ஏண்டி அவர் கூண்டில் நின்று கத்தி கத்திட்டு இருக்கான். கூண்டு மேலேயே நின்றுக்கிட்டு எப்படி போஸ் கொடுத்துருக்கா பார்த்தீங்களா? கிண்ணிக்கோழி ஏன் இங்கேயே இருக்குன்னு தெரில. ஆ வாத்துங்க எல்லாம் ஃபுல்லாக போய் சேரில் மேய்ஞ்சிட்டு எப்படி வந்திருக்காங்க. ஓடுரு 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 ஓடுரு. காலையில் இவ ஒரு சம்பவம் பண்ணான். ஓடு ஓடு போ போ. காலையில் நான் கோழிலாம் திறந்து விட்டு இதை தூக்கி விடாமல் போயிட்டேன். வந்து பார்த்தா நாலே நாலு குஞ்சுங்க மட்டும் நிற்கிது. மூணு குஞ்சுங்க காணா, இவளையும் காணா. எங்களா ஆளாக காணான்னு தேடிட்டு போனால் மேடம் கூட்டிகிட்டு வெளியே போயிட்டாங்க. அதுங்க எவ்வளோ அழகாக கத்திக்கிட்டு இருப்பாங்க. செக்யூரிட்டி, நம்மளோட செக்யூரிட்டி.
ஸோ அந்த கேஜுக்குள்ளாரையும் போடல, வெளியவே எடுத்து விட்டேன். இப்போ இந்த புது கோழி எங்கே போச்சுன்னு தெரியலையே. எங்கேயும் போயிருக்காது, வந்துடும். அங்கே தான் பார்த்துருந்தாப்புல காலையில் விஜயன், அங்கே தான் இருக்கும், வேறு எங்கேயும் போயிருக்காது. இங்கிட்ட எதுவும் போச்சா? இங்கிட்ட எதுவும் போயிருக்காது, அங்கே தான் இருக்கணும். இந்த வாத்துங்களோட ராவடி தான் தாங்க முடியல. அதை தூக்கிட்டு நீட்டாக ரெண்டு மணிலா வாத்து வாங்கி விட்டலான்ட்டு இருக்கேன். வெயில் விட்டு பொழந்து எடுக்குது, அதுக்கு ஈக்குவலாக பனி அடிக்குது. இப்போ வந்து மொதல் வேலையாக நம்ம அந்த கோழியை முதல்ல கண்டுபிடிச்சி இது பண்ணிட்டு, அதான் எல்லாம் வெளில வந்துட்டாங்க. ஆனால் அந்த புது கோழி மட்டும் எங்கே இருக்குன்னு தான் தெரியல. பழைய புது கோழி வந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு, பக்காவாக செட் ஆகிடுச்சு, அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. டாமி அங்கே போய் இந்நேரம் வரைக்கும் இங்கே நின்று அது கூட அங்கே போயிட்டான். இது ஏன் அடிக்கடி இப்படி நொண்டுதுன்னு தெரிய மாட்டேங்குது, ஒரே டவுட்டாக இருக்குது. இல்லை கரெக்டாக நம்ம வந்து இந்நேரத்துக்கு தீனி போட்டிருப்போம்னு சொல்லி போட்டு நம்மளை பார்த்ததும் ஓடியாடுது பார். ஒவ்வொருத்தராக வராங்க. சின்னவன் வந்துட்டான். இந்த புதுக்கோழி மட்டும் இந்த உள்ளார இருந்துக்கிட்டே வர மாட்டேங்குது. கருப்பு உள்ளாரையா? ஆமாம். இப்போ சார் வந்து நாலு விடை ப்ளஸ் ஒரு நாலு நாலுமே ஒரே கலரில் வச்சு மெயின்டைன் பண்ணுறாரு பாருங்க. அங்கே ஒரு இருக்கிறான் கரெக்டாக அப்படி போயிடுவானுங்க. இவங்க எல்லாத்தையும் வழி நடத்துகிற ஒரே ஆள் இவன் மட்டும்தான். கரெக்டாக வழி நடத்துகிறான். நான் பார்த்தீங்கன்னா பின்னாடியே கருப்பு வருது. இந்த புதுக்கோழி மட்டும் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ சாயங்காலமாக விஜயனை வர சொல்லி அதை தேடி பார்க்கணும். உள்ளார தான் இருக்கும், எங்கேயும் போயிருக்காது. ஆனால் வெளியே விரட்டி விட்டு உள்ளார கூண்டில் சாத்தி வைக்கணும்.